ஓட்டுநர் கொலை சம்பவத்தில் கொலையாளிகளை கைது செய்ய வலியுறுத்தி மறியல் நடத்த வந்தவர்கள் போலீசாருடன் மல்லு கட்டி கொண்ட காட்சிகள்தான் இவை. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே பெருமாள் தேவன் பட்டியைச் சேர்ந்த காளிக்குமார் என்பவர் சரக்கு வாகனம் ஓட்டுநராக இருந்து வந்தார். திங்கட்கிழமையன்று தாமிரபரணி கூட்டு குடிநீர் திட்டத்திற்காக மோட்டார் உள்ளிட்ட உதிரி பாகங்களை ஏற்றிக்கொண்டு திருச்சுழி நோக்கி சென்று கொண்டிருந்த காளிக்குமாரை 2 பைக்குகளில் வந்த 5 பேர் கொண்ட கும்பல் வழி மறித்து சரமாரியாக வெட்டி சாய்த்துள்ளது. காளிக்குமார் ரத்த வெள்ளத்தில் துடிக்க அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் திருச்சுழி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு முதலுதவி சிகிச்சை முடிந்து அருப்புக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே காளிக்குமார் உயிரிழந்தார். ஓட்டுநர் கொலை வழக்கிற்கு காரணம் என்ன என்று போலீசார் விசாரணை நடத்தி வந்த நிலையில் திடீரென அருப்புக்கோட்டை மருத்துவமனையில் இருந்த காளிக்குமாரின் உறவினர்கள் திருச்சுழி சாலையில் மறியலில் ஈடுபட வந்தனர். ஓட்டுநரின் உறவினர்கள் ஆவேசமாக போராட்டம் நடத்த வர அருப்புக்கோட்டை DSP Gayathri தலைமையிலான போலீசாரும் தடுத்து நிறுத்த முயன்றனர். போராட்டக்காரர்கள் வந்த வழியில் போலீஸ் ஜீப்பை நிறுத்தி மறித்தனர். ஆனால் போலீசார் நின்றதை சட்டை செய்யாத இளைஞர்கள் சிலர் திமிரிக் கொண்டு முன்னேறி வந்த நிலையில் DSP காயத்ரியும் மற்றொரு போலீசார் ஒருவரும் கையை வைத்து தள்ளினர். பதிலுக்கு எதிர்த்தரப்பில் இருந்த இளைஞன் பெண் டிஎஸ்பியிடம் தகாத முறையில் நடந்து கொண்டு தள்ளிவிட முயன்றான். இதனை சற்றும் எதிர்பாராத DSP Gayathri தவறாக நடந்து கொண்டவனை நோக்கி ஆவேசமாக கையை நீட்டினார். உடனே மற்ற போலீசாரும் அந்த இளைஞனை தாக்கிய நிலையில் அங்கு நின்ற மற்ற போராட்டக்காரர்கள் பெண் DSP காயத்ரியை சூழ்ந்து கொண்டனர். கூட்டத்தில் காக்கி சட்டை அணிந்திருந்தவன் DSP காயத்ரியின் முடியை பிடித்து இழுத்து தாக்கவே அங்கு பெரும் பதற்றம் உருவானது. தாக்குதலில் தலைமுடியெல்லாம் கலைந்து நிலை குலைந்த DSP காயத்ரியை சக காவலர்கள் பாதுகாப்பு அரண் போல சுற்றி நின்று காப்பாற்றினர். இது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கும் போதே இன்னொரு போலீசார் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. அப்போது போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே கைகலப்பு உருவாகி நிலைமையை இன்னும் விபரீதமாக்கியது.
கைகலப்பு ஏற்பட்ட பின்னரும் கூட காளிக்குமாரின் உறவினர்கள் மறியலில் ஈடுபடவே தாக்குதலுக்கு ஆளானதை கூட பொறுத்து கொண்டு போராட்டக்காரர்களுடன் டிஎஸ்பி காயத்ரி பேச்சுவார்த்தை நடத்தி கலைந்து செல்ல வைத்தார். தொடர்ந்து மாவட்ட எஸ்பி கண்ணனும் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை நடத்தினார். பெண் டிஎஸ்பி மீது தாக்குதல் நடத்திய 4 பேரை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்த போலீசார் விசாரணை முடிவில் பாலமுருகன் என்பவரை கைது செய்தனர். மேலும் பெண் டிஎஸ்பி காயத்ரி மீதான தாக்குதலுக்கு மூல காரணமான ஓட்டுநர் காளிக்குமார் கொலைக்கு பின்னணி என்ன, கொலையில் சம்பந்தப்பட்டவர்கள் யார் என்பது குறித்தும் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகிறது. போராட்டத்தை கட்டுப்படுத்த முயன்ற பெண் டிஎஸ்பியிடம் தவறான முறையில் நடந்து கொண்டதோடு தாக்குதலும் நடத்தியது அருப்புக்கோட்டையை தாண்டி ஒட்டுமொத்த காவல்துறையிலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.